இதுக்கு மேல என்ன நடவடிக்கை நட பல ஆயிரம் பேரை சிறைப்படுத்தி படகுல பறிச்சு அவங்க அரசுடையாக்கி ஏலம் விட்டு வலைகளை கிழிச்சு மேலே இதுக்கு மேலே நடவடிக்கை எடுக்க போறாங்க இதுக்கு மேல என்ன நடவடிக்கை இருக்கு தமிழ்நாட்டு மீனவர்கள் தான் இல்லை தாண்டி வராங்களா கேரள மீனவர்கள் இல்லை தாண்டி வரல வர்றாங்களா இல்லையா வர்றாங்க ஏன் அவங்கள இந்திய மீனவர்கள் எல்லை தாண்டி வராது இப்போ இது இதுக்கு வந்து இந்திய நாட்டை ஆளுகிற தலைவர்கள் குறிப்பாக வெளியுறவுத்துறை அமைச்சர் பாதுகாப்புத்துறை அமைச்சர் நாட்டின் பிரதமர் இந்த நாட்டை ஆளுகிற முதலமைச்சர்கள் தான் முடிவு எடுக்கணும் எல்லை கடல்கூட என்ன இருக்குது அப்படின்னா நீங்கள் என்ன ஒரு முடிவு எடுக்கணும் கச்சத்தீவை திருப்பி எடுக்கணும் கச்சத்தீவை எனக்கென்று வைத்தால் கடல் தூரம் அதிகம் கச்சத்தீவை அவங்களுக்கு கொடுத்தா அவனுக்கு கொடுத்தா அவனுக்கு கடல் தூரம் அதிகம் என்னுடைய வாழ்வாதாரம் பறிபோவதில்லை அப்போ இத்தனை மீனவ சொந்தங்களினுடைய வாழ்வாதாரத்தை பறி கொடுத்துட்டு என் நிலத்தை அவனுக்கு எடுத்து கொடுக்க வேண்டிய தேவை என்ன இருக்கு அப்போ சொந்த நாட்டு குடிமக்களை வந்து கடலில் மீன்பிடிக்க பேர் இந்திய பெருங்கடல்னு இருந்தால் போதுமா அதில் மீன் பிடிக்கிற உரிமை கூட எனக்கு இல்லைன்னா அப்புறம் இத்தனை இவ்வளவு செய்து ஒரு சின்ன நாடு அவனோட ஒரு பொருளாதார தடை அல்லது தொழில் இது என்ன சொல்கிறது பாதுகாப்பு கொள்கையில் நான் மாற்றோம் எதாவது ஒன்று செய்யணும்ல நீ அந்த நாட்டு ராணுவ வீரனுக்கு பயிற்சி கொடுக்கறது கடன் கொடுக்கறது தரம் மேம்பாட்டு பயிற்சி அப்புறம் போர்க்கப்பல் பரிசு கொடுக்கறது எதாவது ஒரு நெருக்கடி கொடுக்கணும்ல உன்னோட வர்த்தக தொடர்பு இல்லை பாதுகாப்பு தொடர்பு இல்லை தொழில் தொடர்பு இல்லை ஏதாவது ஒன்று சொன்னா தானே அவன் கட்டுக்குள்ளே வருவான் வாயே திறக்கலைன்னா அவன் இஷ்டத்துக்கு விளையாடுறான் இது இதுவரைக்கு நீங்கள் சொல்றத பார்த்தா ஒரு முன்னேற்றம் இருக்கு தமிழ் மீனவர்கள் இடத்துல இந்திய மீனவர்கள்னு வந்திருக்கிறார் இவர் புதுசாக வந்திருக்கிறவர் சொல்லுங்க இந்த தமிழக முன்னாள் முதல்வர் கருணாநிதியோட பெயரை வைக்கிற திமுக தலைவர் ஸ்டாலின் மற்றும் எடப்பாடியுடைய வந்து வாக்குவாதம் எடுத்துட்டு அவருக்கு பேர வைக்கலாமான் இல்லை ஐயா ஸ்டாலின் அவர்கள் முதல்வர் அவர்கள் சொல்கிறத பார்க்கும்போது அவங்க ஒரு திட்டத்தை கொண்டு வராங்க ஒரு நூலகம் கட்டுறாங்க ஒரு ஜல்லிக்கட்டு விளையாட்டுக்கான வளாகம் கட்டுறாங்க பேருந்து நிலையம் கட்டுறாங்க இதெல்லாம் இருக்கட்டும் இந்த பேருந்து நிலையத்துக்கு அடிக்கல் நாட்டுறது அதிமுகவாக இருக்குது இதை கட்டி முடித்து இப்போ கிளாம்பாக்கத்தில் இருக்கிறதுக்கு அடிக்கல் நாட்டுனது வந்து அந்த திட்டத்தை தொடங்கினது வந்து அதிமுகவாக இருக்குது அதை முடித்த பிறகு பேர் வைக்கிறது அதிமுகவாக இருக்குது அந்த பேருந்து நிலையத்தை நீங்கள் பார்த்தீங்கன்னா அது உதயசூரி வடிவத்தில் கட்டி வச்சுருக்காரு முடித்து வச்சுருக்காங்க அது எங்கள் காசில் உங்கள் உங்கள் கட்சி சின்ன அப்படி வருது எல்லாத்துக்கும் உங்கள் அப்பா பேர் வைங்க நீங்கள் கழிப்பிடத்துக்கும் குடிப்பிடத்துக்கும் தான் உங்கள் அப்பா பேர் வைக்கல வைங்க ஆனால் உங்கள் காசுலேருந்து வைங்க உங்கள் அப்பா காசுலேருந்து வைங்க எங்கள் அத்தா அப்பா காசில் எடுத்து நீங்கள் உங்கள் அப்பா பேரை வைக்கிறதுக்கு நீங்கள் யார் எது எப்படி வைக்கிறீங்க இப்போ இரநூத்தம்பது கோடிக்கு சமாதி கட்டிருக்கில்ல யார் காசு காசு சொல்லுங்கள் ஒவ்வொரு ஊர்லேயும் இரநூறு முந்நூறு கோடிக்கு நூலகம் கட்டிட்டு வரீங்களே யார் காசு யார் காசு சொல்லுங்கள் சொந்த சொத்தை எல்லாம் விற்றுட்டு எங்கள் பாட்டை நாங்கள் தமிழ்ச்சங்கம் அமைக்கலையா வள்ளல் வல்லால் தேவர் அவர் பேர் வைக்க தெரியாதா இல்லை இப்படி தான் எங்கள் பாட்டனார் வா உசிக்கு நீங்கள் பண்ணியிருக்கல சொத்தை எல்லாம் இந்த நாட்டு விடுதலைக்கு விற்று கடைசி காலத்தில் மன்னனை விற்று பிழைச்சான எங்கள் பாட்டை அவனுக்கு தான் பெருமைக்கு இருக்கா சிலை இருக்கா சிலை இருக்கா தலைநாயிரல்ல அவன் இல்லாமல் இந்த நாட்டுக்கு விடுதலை வந்துடுச்சா எத்தனை எத்தனை எங்கள் முன்னோர்கள் கேட்டால் அவர் சொல்கிறார் அவர் தான் இந்த நாட்டு மக்களை பற்றி சிந்தித்தார் அவர் பேரை வைக்காம உங்கள் அப்பா இந்த நாட்டு மக்களை பற்றி சிந்தித்தாரா அவர் வீட்டு மக்களை பற்றி சிந்தித்தாரா சொல்லுங்க நாட்டு மக்களை பற்றி அவர் சிந்தித்தது ஒன்று ஒன்று பட்டியலிட்டு சொல்லுங்களேன் நாட்டு மக்களை சிந்தித்தவர் தான் சாராக கடை திறந்து விட்டாரா ஆ ஒன்று தான் சொல்லுவேன் இந்த அதிகாரம் நிலையானது என்று நீங்கள் ஆடுறது ஆடிக்கொண்டிருக்கிறீங்க ஆடுங்க அவ்வளோதான் அருகில் இருக்கிற இலங்கையை பாருங்கள் பக்கத்துல இருக்கு பங்களாதேசையும் பாருங்கள் பங்களாதேசை உருவாக்கி அந்த நாட்டின் தந்தை முஜிபுர் ரஹ்மான் செல என்னாச்சின்னு பாருங்க இப்போ எங்கே இருக்குது இதே தான் ஆடிட்டு அப்புறம் ஜெகன்மோகன் ரெட்டி எல்லா இடத்துலையும் இவங்க அப்பா பேரை வச்சார் ராசே ரெட்டி பேரை சந்திரா நாயுடு ஆந்திராவில் கூட இல்லை டெல்லியில் இருந்தார் பதவியாக இருக்கிறதுக்கு முன்னாடி இடிச்சு பொட்டலாக்கிட்டு போயிட்டாங்க அதே நம்ம உருவாக்குது அன்னைக்கு ஐயோனாலும் அம்மானாலும் வராது ஒரு ஒரு நாள் இந்த அதிகாரம் வேற ஒருத்தனுக்கு வராதா நல்ல தன்மானம் உள்ள தமிழ் மகன்கிட்ட போச்சுன்னு போச்சுன்னு பொட்டல் பொட்டலாயிரும் பார்த்துக்கிட்டு ஆடணும் ஏன் நானாக இருந்தால் உங்களுக்கு ஆகாதா இல்லை சொல்லுங்க ஆகாதா தமிழ் மகன் நானாக இருந்தால் ஆகாதா எனக்கு எந்த குழப்பமும் இல்லாது நான் தமிழ் மகன் என் தேசம் தமிழ் தேசம் என் அரசியல் தமிழ் தேச அரசியல் நான் அதில் பாதி இதில் பாதி கிடையாது புரியுதா நல்ல தமிழ் தாய்க்கும் தமிழ் தகப்பனுக்கும் பிறந்தவை என் தேசம் இது நாடு தமிழ்நாடு அப்படின்னா தேசம் தமிழ் தேசம் இங்கு வாழுகிற மக்கள் அவருடைய மொழி கலை இலக்கியம் பண்பாடு வழிபாடு தொன்றுதொட்ட தொட்ட வேளாண்மை காட்டு வளம் நீர்வளம் நிலவளம் மலைவளம் மணல் வளம் கடல் வளம் இவற்றை காப்பது பெண்ணிய உரிமை எல்லோருக்கும் கல்வி கல்விக்கேற்ற வேலை வேலைக்கேற்ற சம்பளம் அதை கொண்டு வாழ்கிற பெருமை மிக்க வாழ்வு தொழில் வளர்ச்சி பொருளாதார வளர்ச்சி இதுக்கெல்லாம் ஒரு ஒரு அரசியல் இருக்குது எனக்கு இந்த அரசியல் தமிழ் தேச அரசியல் சந்தேகம் இருக்கா இப்படி ஏதாவது திராவிடம்னா என்ன திராவிட அரசியல்னா என்ன சொல்ல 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 சொல்லுங்க இல்லை அங்கே பாதி இங்கே பாதி அன்னைக்கிறவங்கிட்ட எப்பா இதில் பாதி இதில் பாதி எதில் பாதி தம்பி திராவிடம் தமிழ் தேசியம் இந்த மாதிரி குழப்பம்லாம் எப்படி இருக்கும்னா யாரோடவாது போய் கூட்டணி வச்சு நிற்கிறதுக்கு பயன்படும் இது ஒரு போர் இந்தியம் என்பது எனக்கு வந்து இந்தியம் என்பதும் திராவிடம் என்பதும் கற்பிதம் இந்தியான்னு ஒரு நாடு உங்கள் எல்லாத்தையும் எங்களுக்கு அறிவார்ந்த பெருமக்கள் இந்தியான்னு ஒரு நாடு இருந்ததா உருவாக்கப்பட்டதா பதில் சொல்லுங்கள் நீங்கள் கேட்டீங்க நான் பதில் சொல்லிட்டே இருந்தல்ல உருவாக்கப்பட்டது உருவாக்குமே யார் வெள்ளக்காரன் பேர் வச்சது யார் வெள்ளக்காரன் அது உருவாக்கம் நீங்கள் அதிகாரம் வந்தவன் எங்களை அடிச்சு பிடிச்சு மார்த்தே சொல்கிறான் இந்தியாங்கிற ஒரு நாடு இந்திய நாட்டின் ஒற்றுமை என்பது வெள்ளக்காரன் துப்பாக்கி முனையில் உருவாக்கப்பட்டதுங்கிறான் தொண்டை குழிக்களை வச்சு இந்தியான்னு சொல்கிறான் டே இந்தியான்னு சொல்கிறானா உயிரா உரிமையானா அவங்க உயிருந்தான் அவன் இந்தியான்ட்டான் அதே எங்கள் ஐயா கவிக்கு அப்ப வெள்ளைக்காரன் பெற்று வச்சு பேர் வச்சுட்டு போனால் இவன் அப்பே மரம் கொண்டாடிக்கிட்டு இருக்கான்ட்டு அதே தான் இந்த திராவிடம் வசதியாக திருடுவதற்கு பதுங்கி இருக்கிறதுக்கு பாதுகாப்பாக கொண்டு வந்தது தான் திராவிடம் இது வரைக்கும் ஏதாவது பண்ணிப்பா திராவிடம் என்றால் அது சாதி ஒழிப்புதான் சாதி எதிர்ப்பவன் திராவிடன் என்ற ஒரு இனம் என்றது இடம் எல்லாம் பண்ணி பார்த்தான் கடைசிக்கு சமரசமாகி நம்ம ரெண்டு பேரும் ஒன்று தான் யார் தமிழ் தேசியமும் திராவிடமும் ஒன்று தானா எப்படி இருக்குது அதனால் கொலகாரன்னு செத்து விழுகிறவனு ஒன்றா அப்படி இருப்பான் நான் எங்கள் அப்பேன் செத்தா உளமாற அழுவேன் நீ ஒப்புக்கு அழுவேன் நீ நான் ஒன்றா ஐயா நல்ல கவனிங்க தமிழ் தேசியம் கடற்கரையை கடற்கரையாக பாக்கும் காக்கும் திராவிடம் கடற்கரையை கல்லறையாக ஆக்கும் இடுகாடாக ஆக்கும் இது ரெண்டுக்கு வேறுபாடு இருக்கா இப்போ தமிழ் தேசியம் வந்தேன்னா கடற்கரை கடற்கரை தானே கல்லறையை பிறக்கும் ரெண்டில் ஒன்று நடக்கும் பெருந்தவர் அதுக்கு ஒதுக்கப்பட்ட ஆயிரத்தி ஐநூறு கோடியை ஆட்டையை போட்டு அதை இந்த தேர்தல் நேரத்தில் இவங்க பணத்தை ஒதுக்கிட்டு படிக்க போன பிள்ளைகளை கூட்டிகிட்டு போய் எந்த பாதுகாப்பற்ற சூழலில் சிற்றூர்களில் போய் நில அளவைக்கு பயன்படுத்துறது இரவு நேரங்களில் எங்கள் பிள்ளைய பெண் பிள்ளைகளாம் எங்கே போய் நிற்கும் எந்த எந்த இதுவும் இல்லை கேட்டால் அப்படிலாம் இல்லையே இல்லைன்னு என் மக படிக்குது என் தம்பி மகன் அந்த என் தம்பி மக படிக்குது இங்கே என் கட்சிக்கார பிள்ளைகள் பூரா என் பிள்ளைகள் பூரா படிச்சு கதருது பெரியப்பா இதுக்கு ஏதாவது ஒன்று பேசிக்கிவிடு பெரியப்பான்ட்டு நல்ல வேலை கேட்டீங்க அறிக்கை கொடுத்துருக்கேன் இதை நிறுத்தணும் சார் நாகப்பட்டினத்தில் வெற்றி கழகத்தில் நான் பேர் வெற்றி நான் ஐநூறு பேர் என் கட்சியில் இளைஞராங்க அதை அதை செய்தியாக அப்போ நாகப்பட்டத்தில் இரநூறு பேர் என் கட்சியில் இருக்கிறாங்கிறது நீங்கள் பெருமையாக சொன்னதுக்கு நன்றி இரஃபான் தம்பியே ஒரு திமுக ஆதரவாளர் தான் அதாவது அவங்க பாடுது அதை போய் அது என்ன ஒரு பெரிய உலக குற்றத்தை அவர் ஒன்றும் செஞ்சிடல அது போய் ஒரு கைது பண்ணியே தீரணும்ட்டு கள்ளச்சாராய்சும் பத்து பேர் இதுவரை கொண்டவனே வெளியில் சுற்றிட்டு இருக்கான் இதில் போய் இது இடத்த போய் சின்ன பிள்ளை ஆர்வத்தில் பண்ணிட்டாரு சார் ரெண்டாயிரத்து சட்டமன்ற தேர்தலுக்கு நாம் தமிழ் என்னென்ன பண்ணிக்கலாம் நான் தான் முதல்ல எனக்கு பார்த்தா எல்லாரும் பின்னாடி ஓடியாடுறாங்க நான் என்ன பேசுகிறேனோ அதே பேசுகிறாங்க பாருங்கள் ஏன்னா அந்த ஐஏஎஸ் உளவுத்துறை எடுத்து கொடுத்துருது அவன் என்ன பேசுகிறான் உள்ள அப்படின்னு நான் எப்படி கட்டமைக்கணும் ஒரு தொகுதி ஒரு மாவட்டம்னா ஆ ஒரு தொகுதி ஒரு மாவட்டம் எல்லா இடங்களையும் எப்படி எப்படி வேலை செய்கிறாரோ அதே மாதிரி தான் செய்கிறாங்க எனக்கு பின்னாடி தான் ஓடி வராங்க எல்லாம் பாருங்க இப்போ எல்லாம் கிளம்பிட்டாங்க யாரும் வீட்டில் தங்குறது இல்லையே யாரும் தங்குறது இல்லை இரநூறு இரநூறு இரநூறுனா ஏன்னா திராவிட ஊபீஸுக்கு இரநூறு தான் அவங்க அது இரநூறு கே வந்தால் இரநூறு கொடுத்துருவாண்டி தான் இதப்பா இரநூறு வச்சுக்கப்பா அப்படி என்ன செய்யப் போகிறாங்க தேர்தல் நேரத்தில் ஆயிரம் கொடுத்தா வந்துச்சா ஆயிரம் கொடுத்தா வந்துச்சா ஆயிரம் கொடுத்தா வந்துச்சான்னு ரெண்டு பேரும் கேட்க போகிறாங்க எங்கள் அம்மா எங்கள் தங்கச்சினா ஐயா அதே ஆயிரத்தை என் புருஷன் வாங்கிட்டு வந்து உங்கள் கடையில் கொடுத்தாரு டாஸ்மார்க்கில் அது உங்ககிட்ட வந்துருச்சா அதில் பார்த்து வர்றது இல்லையா தனிச்சு தான் போட்டிடுவேன் ஒரே ஒரு கோட்பாடு தான் என் பயணம் என் கால்களை நம்பி தான் அடுத்தவர் கால்களை நம்பி உங்கள் பயணத்தை தொடங்காதீர்கள் என்ன இப்போ நான் வந்து தூத்துக்குடி வரணும்னு வந்தேன் அமன்பாட்டுக்கு எங்கேயாவது தெற்குடி வேற ஊருக்கு போயிட்டான்னா நான் திருப்ப என் கொள்கை யாரோட ஒத்துப்போவிலையே சரி ஊழலாக லஞ்சத்தை ஒழிக்கணும் உங்களுக்கு புரிஞ்சுற மாதிரி ஒரு கொள்கை சொல்கிறேன் ஊழல் லஞ்சத்தை ஒழிக்கணுங்கிறீங்க இதில் யாரோட சேர்ந்து ஒழிக்கலாம் இவங்களை ஒழிச்சா தான் அது ஒழியும் சரிதானே சரிதானே மதுவை ஒழிக்கணுங்கிறீங்க யாரை ஒழிச்சா ஒழியும் யார் சொல்லுங்க நீங்கள் கல்வியின் தரத்தை உயர்த்தணும் எப்படி எப்படி உயர்த்துவீங்க எல்லாருமே த அந்த அதிகாரத்தில் இருந்த எல்லாருமே கல்லூரி பள்ளி மருத்துவமனை மருத்துவ கல்லூரி எல்லாம் வச்சுருக்காங்க இது அரசு மருத்துவத்தை தர உயர்த்தினா அவங்க மருத்துவமனை படுத்துக்கிறோம் அரசு பள்ளி கல்லூரியின் தரத்தை உயர்த்தினீன்னா இவங்க கல்லூரி படுத்துக்கிறோம் அப்போ வியாபாரத்துக்காக நீ மக்களுக்கு கிடைக்க வேண்டிய கல்வி மருத்துவத்தை தரம் குறைக்கிற உன்னோட சந்தனை அப்படி என்ன பண்ண முடியும் சொல்லுங்க நீங்க நிலத்தை நாசமாக்குற நச்சு ஆலைகளை திணிச்சது யார் இந்திய கட்சிகள் திணிக்க அனுமதிச்சு யார் இந்த திராவிட கட்சிகள் என் ஊர்ல இவங்களுக்கு திமுக திமுக தெரியாம அணு உலை ஸ்டெர்லைட்டு வந்துருச்சா சொல்லுங்க நீங்க தூத்துக்குடியை சேர்ந்த பெருமக்கள் சொல்லுங்க வந்துருச்சா சொல்லுங்க கேட்டால் அணு உலை இல்லாம மின்சாரம் அணு உலை கண்டுபிடிக்கப்பட்டது மின் உற்பத்திக்காகவா மின்சாரம் கண்டுபிடிக்கப்பட்டது அணு உலை ஆலையா பதில் இருக்கா ஏற்றாது அப்போ எதுக்கு கடல் அலையில் மின்சாரம் தயாரிக்க முடியிற அந்த வாய்ப்பு எதுக்கு சூரிய ஒளி எதுக்கு இயற்கைக்கு எந்த கேடும் சூரியலுக்கு எந்த கேடும் இல்லாத தீராத இயற்கை பெரிய வளத்தை கொடுத்துருக்க காற்றாலை மின்சாரம் சூரிய ஒளி மின்சாரம் கடல்நிலை மின்சாரம் அதுக்கே நீ நகரலை ஏன் பேராபத்தான அணுவுலையே கட்டி பிடிச்சிட்டு இருக்க அந்த அணு கழிவை எங்கே வைப்ப எங்கே வைப்ப பாதுகாப்பான பாராளுமன்றத்துக்களை வை புதுசாக கட்டியிருக்க கட்டடத்துக்குள்ள வை எங்கெங்கே அமைச்சர்கள் குடியிருக்கீங்களோ எங்கெங்கே பாராளுமன்ற உறுப்பினர்கள் குடியிருக்கீங்களோ அங்கே தோண்டி வை பார்ப்போம் குரலற்றவன் எவனுக்கு அரசியல் அதிகாரம் இல்லையோ அவங்க அவன் அவங்க காலடியில் ஒண்டி போச்சு விட்டுறது அதானே நச்சு ஆலைகள் எண்ணூர்லேருந்து இருந்து தூத்துக்குடியிலிருந்து எங்கெங்க குரலற்ற அரசியல் அதிகாரமற்ற மக்கள் இருக்காங்களோ அங்கே தான் இந்த நச்சு ஆலைகள்லாம் நிறுவப்பட்டிருக்கு புள்ளிவரத்தவன் நான் எடுத்து வெளியிடுறேன் எண்ணூருக்கு வாங்க தூத்துக்குடிக்கு வாங்க கடலூருக்கு வாங்க எங்கெங்க அதிகப்படியாக பரதவ மக்கள் செம்பட மக்கள் மீனவ மக்கள் வாழ்கிறாங்களோ அங்கே தான் நிறுவப்பட்டிருக்கு இருக்கா இல்லையா எடப்பாடி வந்து அமைச்சர்கள் ஊழல் பண்றவங்க பட்டியலை நாங்கள் ரெடி பண்ணிட்டு இருக்கோம் அதிமுக ஆட்சி வந்து அந்த அவங்க மீது நடவடிக்கை எடுக்கப்படுறாங்க அதே தான் ஸ்டாலின் சொன்னாரு திமுக ஆட்சி இருக்கும்போது ஆனால் எந்த நடவடிக்கை இது இது ஒரு இது ஒரு விளையாட்டு நான் வந்து ஓங்கோட்டத்தொடரே என்ன பிடிச்சி பாருது அப்புறம் என் பக்கம் நீ வரும்போது நான் ஏன் ஓங்கோட்டை தொடரின் பிடிச்சிப்பார் நம்ம ரெண்டு ஊருக்கு வந்து கைதட்டிக்கிட்டு வேண்டியது தான் இது குரங்கு அப்பம்பிச்ச கதை தான் இது ரெண்டையும் ஒழிச்சு தள்ளிட வேண்டியது தான் இந்த தொலைக்காட்சியத்துறன அவங்க செஞ்ச ஊழல் தெரியாதா அவங்க பண்ண யோக்கித்தனம் தெரியாதா அவங்க வாங்கின கமிஷன் தெரியாதா இந்த பக்கம் திருப்பிட்டீங்கன்னா நீ வாங்கின ஊழல் தெரியாதா அந்த ஒரு நேரத்தில் தான் உண்மை பேசுவாங்க ரெண்டு பேரும் மாறி மாறி அது நம்ம வீட்டில் சண்டை அடியே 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 வாங்கி குடித்த சிரிக்கு எந்த வருஷமும் இல்லாமல் இந்த வருஷம் நாலு அணி விளைஞ்சிருச்சு நாடி உனக்கு இப்படி எடுத்துக்கிட்டு அடிக்குது அப்படின்னு இந்த அத்தை அந்த வீட்டு அத்தை ஆ சம்பா விளைஞ்சி சாஞ்சு கிடக்கு நான் தான் உம்பாரில் நம்ம ஊருக்குரியது நான் தான் என் வீட்டில் சட்டியே இருந்திக்கிட்டு சம்மணத்தை போட்டுக்கிட்டு இருக்கேன் இந்த தெரிச்சண்டை தான் ஐம்பது வருஷமாக நடக்குது இதை ஒழிக்கணும் தயவு செய்து விடுங்க அப்படி நிறையா வேலை செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உங்கள் கரம் டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள் அதோடு பெல் பட்டனையும் கிளிக் செய்யுங்கள்